எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிராம்பு இஞ்சி எலுமிச்சை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. நோய்கள் இல்லாத மனிதர்களே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நோய் வந்துக்கிட்டு தான் இருக்குது. நமக்கு இருக்கிற நோய் வந்து மற்றவங்களுக்கு வந்து தெரியக்கூடாது அப்படின்னு தான் நிறைய பேர் வந்து நினைக்கிறாங்க. மற்றவங்களுக்கு தெரிஞ்சால் என்ன நினைப்பாங்களோ அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளேயே வந்து நிறைய ஒரு மாதிரி அவங்களே நினச்சிக்கிறாங்க. அதுலேயும் முக்கியமானது பார்த்தீங்கன்னா, ஆண்களுக்கு ஆண்மை தன்மை இல்லாமல் பெண்களுக்கு மலட்டுத்தன்மை. இதை டாக்டர்கிட்ட கூட சொல்கிறதுக்கு ரொம்ப யோசிக்கிறாங்க. மற்றவங்ககிட்ட சொன்னால் என்ன நினைப்பாங்களோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு டெய்லி வந்து அதை அதை நினச்சி கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க கஷ்டப்படுற அளவுக்கு மற்றவங்களுமே வந்து குழந்தை இல்லையா குழந்தை இல்லையா அப்படின்ற கேட்குறது அவங்களுக்கு இன்னும் கூட வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அவங்களுக்காண்டியே வந்து ஒரு அருமையான வீடியோங்க. இந்த அருமையான வீடியோவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலே நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. வயது வந்த எல்லா ஆண்களுமே இந்த இந்த பிரச்சனையை வந்து சந்திக்க வேண்டியதாக இருக்குது. ஹார்மோன் உற்பத்தியில் ஏதாவது குறைபாடு இருந்தது அப்படின்னா பாலியல் உணர்ச்சி ரொம்பவே குறைவாக தாங்க இருக்கும். தாம்பத்திய உறவில் ஆர்வமே இல்லாமல் இருப்பாங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சிறுநீர் கழிக்கும் போதே விந்து வெளியாயிரும். இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா உடலுறவுக்கு முன்னாடியே விந்து முந்துதல் பிரச்சனை இருக்கும். விந்தணுக்கள் முந்துதல் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த ரெமடியை தாராளமாக எடுத்துக்கலாங்க. இதை எடுத்துக்கிடும் போது விந்தணுக்களுடைய தரமும் எண்ணிக்கையும் ரொம்பவே வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். அதாவது விந்தணுக்களுடைய எண்ணிக்கையும் குறைவாக இருக்கிறவங்க இதை எடுத்துக்கிடும் போது உங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லாமல் இருக்குங்க. இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு குழந்தை பெற்றெடுப்பதில் வந்து பிரச்சனை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. இப்போ உள்ள பசங்களுக்கு வந்து இந்த ஆண்மை குறைவுக்கு வந்து முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்தே இல்லாத உணவுகளை சாப்பிட்றதாங்க முக்கிய காரணம். இப்போல்லாம் வந்து ஃபாஸ்ட்டு ஃபுட்டுன்ற பேரில் வந்து நம்ம டேஸ்ட்டாக சாப்பிட்றோமே தவிர அதில் சத்துக்கள் இல்லாமல் சாப்பிட்றதுனால சாப்பிட்றதுனால தான் வந்து விந்தணுக்களுடைய எண்ணிக்கை வந்து, அதாவது ஆண் ஆண் பிள்ளைங்களுக்கு விந்தணுக்களுடைய எண்ணிக்கை வந்து குறைவாக இருக்கிறது. அதே மாதிரி பெண் பிள்ளைகளுக்கும் வந்து மலட்டுத்தன்மை ஏற்படுறதுக்கு காரணம் இது முக்கியமான காரணங்க. ஊட்டச்சத்து இல்லாத உணவுகளை சாப்பிட்றது முக்கியமான காரணம். அடுத்து சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு கெட்ட பழக்கம், அதாவது புகைப்பிடித்தல், மது அருந்துதல், கைப்பழக்கம், அந்த மாதிரி வந்து கெட்ட பழக்கங்கள் நிறைய இருக்கிறதுனால அந்த விந்தணுக்குடைய எண்ணிக்கை, அதாவது அந்த தரத்தை வந்து கூட்டுறதுக்கு வாய்ப்பே இல்லாமல் போயிடுது. அந்த உற்பத்தியை உருவாக விடாமல் வந்து புகையிலை அந்த மாதிரி எல்லாம் சாப்பிட்றதுனால அவங்களுக்கு வந்து அந்த உடல் ரீதியாக, அதாவது பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டம் வந்து கரெக்டாக கிடைக்க மாட்டேங்குது. அதனால் பார்த்தீங்கன்னா விந்தணுக்குடைய தரமும் எண்ணிக்கையும் அவங்களுக்கு இல்லாமல் போயிடுது. அதுவும் வந்து உங்களுக்கு முக்கிய காரணமாக இருக்குதுங்க. மெயின் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்து இல்லாத உணவுகளை சாப்பிட்றதா. நல்ல ஊட்டச்சத்து உணவுகளை நல்ல நேரத்துக்கு நல்ல சத்தான உணவுகளை சாப்பிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடல் வந்து நல்ல ஆரோக்கியமானதாக இருக்கும். உடல் வந்து ஆரோக்கியமாக இருந்துச்சு அப்படின்னாலே வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. ஆண் பிள்ளைங்களுக்கு அந்த ஆண்மைத்தன்மை சம்மந்தமான எந்த பிரச்சனையுமே வராதுங்க. அதை அதனால் வந்து எல்லாருமே வந்து ஆரோக்கியமான உணவுகளை தினமும் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. வெளியில் சாப்பிட்றது கொஞ்சமாக அவாய்ட் பண்ணிவிட்டு வீட்டில் பெரும்பாலும் வந்து வீட்டில் உணவு சமைச்சு வந்து சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. அப்படி சாப்பிடும்போது உங்களுக்கு உடல் ரீதியாக ரொம்பவே வந்து ஆரோக்கியமாக இருப்பீங்க. உடல் வந்து ஆரோக்கியமாக இருந்துட்டுனாலே உங்களுக்கு ஆண்மை சம்பந்தமான எந்த பிரச்சனையுமே வராதுங்க. அடுத்து பெண்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கர்ப்பப்பை வந்து பலன் இல்லாமல் இருக்கிறதுங்க, மலட்டுத்தன்மை பிரச்சனையும் இருக்கும். இந்த பிரச்சனையெல்லாம் போக்குறதுக்கு நீங்கள் நல்ல ஊட்டச்சத்து உணவுகளை வந்து சாப்பிடணுங்க. இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது ரத்தத்தோட அளவுமே வந்து உங்களுக்கு குறைவாக தான் இருக்கும். உங்களுக்கு ரத்தத்தோட அளவு அதிகமாக இருக்கணும் அப்படின்னா பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டம் கண்டிப்பாக அதிகமாக இருக்கணுங்க. இந்த பிரச்சனைகளுக்கு எளிதாக தீர்வு கிடைக்கிறதுக்கு தான் நம்ம இந்த ரெமடியை ஃபாலோ பண்ணணும். எண்பது வயதிலும் கூட வந்து பலம் வாய்ந்த குதிரை போல் தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு இந்த ரெமடியை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதுங்க. இஞ்சி எடுத்துக்கோங்க. இஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச் அளவு வந்து எடுத்துக்கிட்டால் போதுங்க. மேலே உள்ள தோலை நீக்கிட்டு நல்லா வந்து கழுவிட்டு லைட்டாக தட்டி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி இஞ்சியை வந்து எடுத்துக்கிட்டு ஒரு இன்ச் அளவு வந்து எடுத்துக்கிட்டால் போதுங்க. இஞ்சி பார்த்தீங்கன்னா இஞ்சி எடுத்துக்கிடும் போது ரத்தம் சரியான அளவு வந்து உங்களுக்கு பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டம் சரியாக கிடைக்குங்க. உங்களுக்கு ரத்தம் வந்து போதுமான அளவு இருந்துருச்சு அப்படின்னால ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே வந்து நல்லா நடக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ ரத்த ஓட்டம் நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த இஞ்சியை வந்து நீங்கள் ஒரு இன்ச் அளவு வந்து எடுத்துக்கோங்க. ஹார்மோன் சுரப்பதுக்கு வந்து நல்ல தூண்டுகோலாக இருக்கும். பாலியல் உணர்வுகளை வந்து தூண்டுங்க. கிராம்பு அடுத்து வந்து ஒரு நாலு கிராம்பு எடுத்துக்கோங்க. கிராம்புமே பார்த்தீங்கன்னா ஹார்மோன்களை வந்து தூண்டும். அதாவது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அவங்களுக்கு அவங்க அவங்களுக்கு தேவையான ஹார்மோன்களை வந்து தூண்டும். இதில் உள்ள காரத்தன்மை பார்த்தீங்கன்னா தாம்பத்திய உறவுக்கு முக்கியத்துவம் வந்து கொடுக்கக்கூடியதுங்க. இந்த க கிராம்பில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சு கிடக்குது. இதில் உள்ள முக்கியமான சத்து என்ன அப்படின்னா உங்களுக்கு சுவாச பாதையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை வந்து போக்கக்கூடியதுங்க. அதே மாதிரி வந்து சளி இருமலை போக்கக்கூடிய தன்மை இந்த கிராம்புக்கு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கெட்ட பாக்டீரியாக்களை வெளியேற்றி சளியை வந்து வெளியேற்ற தன்மை இந்த கிராம்புக்கு இருக்குது. அதே மாதிரி ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளான விந்து முந்துதலை தடுக்கும், ஆண்மையை வந்து அதிகரித்து விந்தணுக்களுடைய எண்ணிக்கையை வந்து உயர்த்தும், விரைப்புத்தன்மையை வந்து அதிகரிக்கும், தாம்பத்தியோட ஆர்வத்தை வந்து ஏற்படுத்துங்க. ஆண்கள் ஆண் உறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டத்தை வந்து சீராக கொடுக்கும். எப்போதுமே வந்து புத்துணர்ச்சியோடு செயல்படுறதுக்கு இது வந்து உதவுங்க இந்த கிராம்பு. அதே மாதிரி பல்வலி இருக்கிறவங்களும் இந்த கிராம்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா பல்வலியும் வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து கேட்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழங்க. இந்த எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா நல்ல புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடியதுங்க.
நம்ம உடம்புல எப்போதுமே வந்து ஒரு தெம்போட, அதாவது நல்ல சுறுசுறுப்போடு இருக்கிறதுக்கு இந்த லெமன் வந்து நமக்கு உதவியாக இருக்கும். உடம்புமே வந்து எந்த ஒரு சோர்வுமே இல்லாமல் எப்போதுமே வந்து ஒரு புத்துணர்ச்சியோட ஒரு சுறுசுறுப்போடு இருக்கிறதுக்கு இந்த எலுமிச்சம்பழம் உங்களுக்கு நல்ல உதவி செய்யுங்க. இந்த மூணுமே பார்த்தீங்க அப்படின்னா ஆண்மை சம்பந்தமான எந்த பிரச்சனையுமே வரவிடாமல் தடுக்கக்கூடிய தன்மை இந்த இஞ்சி கிராம்பு லெமனுக்கு இருக்குதுங்க. மூணையுமே வந்து ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணியில் வந்து நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். ரெண்டு டம்ளர் தண்ணி போட்டு நல்லா கொதிக்க வச்சு அது ஒரு டம்ளர் தண்ணி ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணி அந்த ஒரு டம்ளர் தண்ணியில் நம்ம குடிக்கணுங்க. அந்த ஒரு டம்ளர் தண்ணியை குடிக்கணும். ஸோ இதை இப்போ வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துகிட்டு வந்துடுவோம். இதை குடிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆண்மை சம்பந்தமான எந்த பிரச்சனையுமே வராதுங்க. ஆண்மையை அதிகரித்து உங்களுக்கு தாது விருத்தியை வந்து உண்டு பண்ணக்கூடியது. ஸோ இதை இப்போ வந்து கொதிக்க வச்சு எடுத்துகிட்டு வரலாம்.
இப்போ ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சுருக்கோம். அடுப்பு வந்து குறைவான தீயில தான் வச்சுருக்குறோம். ஒரு இன்ச் அளவு வந்து இஞ்சி மேலே உள்ள தோலெல்லாம் நீக்கிட்டு லைட்டாக தட்டியிருக்கு, இதை போட்டுருவோம். அதே மாதிரி நாலு கிராம்பை வந்து நல்லா நல்லா அரைச்சி வந்து போட்டுக்கலாம். கிராம்பு பொடி இது நல்லா கொதிக்கட்டும். நம்ம ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இது வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஆகுற வரைக்கும் நல்லாவே கொதிக்கணுங்க. கொதிச்சதுக்கப்புறமா வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கிடுவோம். இங்கே பாருங்கள், நல்லாவே வந்து தண்ணி வத்திடுச்சு. தண்ணியோட கலரே வந்து மாறிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கிடுவோம்.
பாருங்க, வடிகட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதோட வந்து ஒரு அரை லெமனை வந்து நம்ம சேர்த்துக்கிடுவோங்க. அரை லெமனை சேர்த்துக்கோங்க. நல்லா புத்துணர்ச்சி தரும். அதுக்காக வேண்டி எப்போவுமே வந்து தெம்போடு இருக்கிறதுக்காக வேண்டி இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இதோட வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல வந்து நீங்கள் தேன் கலந்துக்கோங்க. சர்க்கரை நோயாளிகளாக இருந்தால் மட்டுமே இதை ஸ்கிப் பண்ணிடுங்க. மற்றபடி வந்து நீங்கள் இதை தேன் கலந்து குடிக்கணும். தேன் வந்து இதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து குடிக்கிறதுனால வந்து உங்களுக்கு ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகள் போயிருங்க. அதாவது வந்து விந்தணுக்களுடைய எண்ணிக்கையும் தரமும் வந்து உயரும். அதே மாதிரி வந்து விந்து முந்துதல் பிரச்சனை வந்து நீங்கிரும். உங்களுக்கு விரைப்பு தன்மை வந்து அதிகரிக்கும். தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு முழு பலனையும் சுறுசுறுப்பையும் தெம்பையும் கொடுக்கக்கூடியதுங்க. இதை வந்து நீங்கள் தாம்பத்திய உறவில் ஈடுபட ஈடுபடுறதுக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி குடிக்கணுங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.